இப்போ இந்த பிளான் பார்த்திங்கன்னா முழு வீடியோவும் பாருங்கள். கடைசியில் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு டீட்டெயில் எல்லாமே இருக்குது. அப்போது அந்த வீடு கட்டுறதுக்கு தேவையான செங்கல், கம்பி, டைல்ஸ், சிமெண்ட் அந்த டீட்டெயில்ஸுமே இதில் இருக்குது. என்ட்ரன்ஸில் வராண்டா, வராண்டாலேருந்து ஹால், ஹால்லேருந்து டைனிங்கு, சிங்கிள் பெட்ரூம் தான். ஹால்லேருந்து ஒரு பெட்ரூமு, அந்த டைனிங் ஹாலை ஒட்டி ஒரு அட்டாச்சு பாத்ரூம், டாய்லெட்டு, கிச்சன், கிச்சன்லேருந்து பின்பக்கம் போகிறதுக்கு வழி இருக்குது. இதில் வந்து அந்த டோர்ஸ் விண்டோஸ் டீட்டெயில்ஸுமே இதில் பிளானில் இருக்குது உங்களுக்கு. டீங்கிறது வந்து மெயின் டோர் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட எல்லா மரக்கதவுமே வந்து நம்ம மூணுக்கு ஏழு இல்லை மூன்றரைக்கு ஏழு அந்த அளவில் நம்ம போடலாம். பாத்ரூம் டாய்லெட் டோரெல்லாம் ரெண்டரைக்கு ஏழுன்னு போட்டுக்கலாம். ஜன்னலில் வந்து பெரிய ஜன்னலாக இருந்தால் மூணு பேனல் வச்சு போட்டோம்னா ஆறு அடி அகலம் நாலு அடி உயரம் போடணும். ரெண்டு பேனல் இருக்கிற ஜன்னல் வந்து நாலு அடி அகலம் நாலு அடி உயரம்னு போடணும். சில இடங்களில் நமக்கு வந்து அந்த ஜன்னலுடைய உயரம் குறைச்சி போட வேண்டியிருக்கும். அது ஆறு அடி அகலம் இல்லை நாலு அடி அகலம் போட்டுட்டு உயரம் மூணு அல்லது மூன்று அடி உயரம் வச்சுக்கலாம். வெண்டிலேட்டர் வந்து நம்ம பாத்ரூம் டாய்லெட் அந்த மாதிரி பகுதியிலையும் தேவைப்பட்டால் கிச்சன்லேயும் நம்ம போட்டுக்கலாம். ரெண்டுக்கு ரெண்டு வரும். இந்த பிளான் படி இந்த வீடு கட்டுறதுக்கு செங்கல் வந்து முப்பதாயிரம் செங்கல் தேவைப்படுது. எம்சாண்ட் வந்து ரெண்டாயிரம் கனஅடி தேவைப்படுது. சிமெண்ட் முந்நூற்றம்பது மூடை தேவைப்படுது. ஸ்டீல் வந்து ஆயிரத்தி அறநூறு கிலோ தேவைப்படுது. ஃப்ளோர் அந்த ஸ்கர்ட்டிங் எல்லாத்துக்கும் சேர்த்து நமக்கு டைல்ஸ் வந்து எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது. பாத்ரூம் வால் ஃப்ளோர் டைல்ஸ் வந்து ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது. வெதரிங் கோர்ஸ் போடுறதுக்கு உண்டான டைல்ஸ் அது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு டைல்ஸ் வரைக்கும் தேவைப்படுது. சேனல் subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க சேனல் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் அடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.